நம்ம இங்க போடாம நம்ம அங்க என்னதான் பண்ணால்தான் இங்கொரு ஒன்னொன்னும் இரநூறு முட்டை போடும் ஒரு வண்டு இருநூறு முட்டை அழிக்கிறது பெஸ்ட்டா ஒரு வண்டு அழிக்கிறது பெஸ்ட்டாடி குட்டி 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 புழு பெரிய புழு ஐயோ இப்ப இதை நம்ம விட்டுட்டோம்னா இத மக்கள் யாரும் பண்ண மாட்டாங்க நான் அதனால தான் இங்க வர சொன்னேன் அங்கே பண்ணி பிரயோஜனம் இல்லை இதை அழிக்கணும் ஏய் எத்தனை இருக்கு பாருங்க பத்து பதினஞ்சு கிடக்கு இதான் இதான் காண்டாமிருக்கு வண்டோட புழு நான் இப்போ காமிச்சேவில் ஒரு வரைபடம் வண்டு முட்டை மூணு ஸ்டேஜ்ல புழு அடுத்து கூண்டு புழு அதுக்கு அடுத்து தான் வண்டு இப்போ இது அடுத்து கூண்டு புழுவா மாறி அது வண்டா மாறி போயிடும் ஒரு வண்டு வந்து இரநூறு முட்டை வைக்கும்

இது என்னன்னா இப்போ அது தோல் வழியாக உள்ள போய் அதுக்கு வந்து நோயை உருவாக்கி சாவடிக்கும் நம்ம நுண் இரு ஈரத்தை நோக்கி போகும் இதுவும் ஈரத்தை நோக்கி போகும் சேத்துரும் இது பாருங்களேன் எப்படி உள்ளே போகுது பாருங்களேன் இதை பாருங்களேன் ஓடுது இதை உடனே உள்ள போகுது பாரு ஏய் எங்கே வர

பிரைமரி ரூட்டு செகண்டரி ரூட்டு கேப்பிலரி ரூட்டு கேப்பிலரி ரூட்டு தான் வந்து அது வந்து சார வந்து உரியும் அப்ப நம்ம பக்க வேறு தான் உரியும் பக்க வேறு தான் உரியும் நம்ம இது இது இங்க ஊத்தணும் இங்க ஊத்தினாலும் இது இந்த இந்த இடத்துல இருக்க தண்ணி எல்லாம் விரிஞ்சுக்கும் அது சரிங்களா இருக்கு பாருங்க தள்ளி ஊத்துங்க அப்படியே ஊத்துங்க இந்த வேற மட்டும் வெட்டி போட கூடாது இந்த நிறைய இருக்கு அது உரிஞ்சிடும் உங்களுக்கு அவ்வளோதாங்க இது இருக்குது குருத்துல ஒரு நாலு இதை நீங்கள் ஊத்துங்க கீழையும் மேலையும் கீழே ரெண்டும் மேலே ஒன்று நல்லா ஈஸியா ஊற்றி அந்த சைடு மட்டும் நனையணும் எழுபத்தஞ்சு ஏக்கருக்கு நாலு நாள் ஆச்சு ஊற்றுறது நாலு நாள் விழுந்து ஊட்டும்

அஞ்சு ஆகும் இது அது ஒரு மேலும் முதல்ல பெருகி அதை சாப்பிட்டு உடம்புக்குள்ள போய் நோயை ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் அல்லது எட்டு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது ஏழு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் மூன்று இணையதளம் டப்ளியூ டபிள்யூ டபுள்யூ டாட் ருக்ஜோ பயோடெக் டாட் காம்